சவுதி அரேபியாவுக்கு விற்கப்படும் ஆசிய பெண்கள். பாருங்கள், இது தொடர்பான ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்ப்போம். கடத்தப்பட்டு சவுதி அரேபியாவில் விற்கப்படும் பெண்கள், விற்கப்பட்ட பெண்கள். மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த கும்பல் ஒன்று பதினான்கு இந்திய பெண்களை சவுதி அரேபியாவில் விற்றுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. திரிபுராவைச் சேர்ந்த பெண் துபாய்க்கு கடத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த பெண்ணை உத்தரப்பிரதேச காவல்துறையினர் மீட்டிருக்கின்றனர். இந்த சூழலில் துபாயில் நல்ல வேலை வாங்கி தருவதாக கூறி அந்த பெண்ணை கடத்திய ருமானா பேகம் என்ற பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மனித கடத்தல் சம்பவத்தில் ருமானா பேகம் முக்கிய நபராக செயல்படுவது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு பதினான்கு பெண்களை கடத்தியிருப்பதும் அம்பலமாகியிருக்கின்றது. தற்போது மீட்கப்பட்ட பெண்ணுக்கு இருபது ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை வாங்கி தருவதாக இவர் உறுதியளித்திருக்கின்றார். இதேபோல் கடத்தப்பட்ட பிற பெண்களிடம் தாதியர் வேலை வாங்கித் தருவதாக கூறி அரபு நாடுகளில் அந்த பெண்களை மனித கடத்தல் கும்பலுக்கு விற்றிருக்கின்றார். சம்பந்தப்பட்ட நாட்டுக்கு அந்த பெண்களை அழைத்துச் சென்றவுடன் கடவுச்சீட்டை பறித்து கொண்டு பாலியல் மற்றும் உடல் ரீதியான சுரண்டலில் பெண்களை ஈடுபடுத்தியதாக கூறப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறில் மனித கடத்தல் தொடர்பாக வெளியான அமெரிக்க அரசின் அறிக்கையில் கட்டாய வேலை மற்றும் மனித கடத்தல் உள்ளிட்டவை நடக்கும் இடமாக இந்தியா இருப்பது முதலிடத்தில் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. மனித கடத்தலை குறைந்தபட்சம் தடுப்பதற்கான ஒழுங்குமுறை கூட இந்தியாவில் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் முதன்முறையாக மனித கடத்தலுக்கு எதிரான மசோதா நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது இன்னும் நிறைவேற்றப்படாமல் கிடப்பிலேயே இருக்கின்றது. அதற்கு மோடி தலைமையிலான அரசு போதிய அளவு முன்னுரிமை அளிக்கவில்லை என்ற விமர்சனமும் வைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது என்று நாங்கள் பார்த்த விடயம். மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த கும்பல் ஒன்று பதினான்கு இந்திய பெண்களை சவுதி அரேபியாவில் விற்றுள்ள அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.